நாய்க்கடி குறித்து பதற்றத்தை உருவாக்க வேண்டாம் எனவும் நாய்க்கடிக்கு தடுப்பூசி மட்டும்தான் போட முடியும் எனவும் கூறியுள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் பெறுவது கட்டாயம் என தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு முழுக்க ஏதோ ஒரு தெருவில் ஒரு நாளைக்கு நூறு நாய் கடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க பதட்டத்தை உருவாக்கி இருக்குங்க. நாய்க்கடி உலகம் முழுக்க இருக்கு. நாய்ங்கிறது இன்னைக்கு அதை வந்து கொல்லக்கூடாதுங்கிறது மனிதநேய ஆர்வலர்களுடைய இது. அப்ப நம்ம அதுக்கு என்ன பண்றோம், இந்த தடுப்பூசி மட்டும் தான் போடுறோம். பர்த் கண்ட்ரோல் பண்றதுக்கு தடுப்பூசி போட்டு அதை இது பண்ணணும், உயிர் வதை கூடாது அப்படிங்கிற மாதிரி. மாண்புமிகு முதல்வர் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தி நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், நானு, மாண்புமிகு துணை முதல்வர், இந்த மாதிரி எல்லா அமைச்சர்களும் எல்லா துறை செயலாளர்களையும் வச்சு இந்த ஸ்டே டாக் தெருவில் திரிகிற நாய்களுக்கு என்ன மாற்று அப்படின்னும் போது அதுக்கு நிச்சயமா பர்த் கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்ல, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஷெல்டர் போட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்திலையும் அதான் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நடைமுறைப்படுத்த தொடங்கிட்டா தெருக்கல்ல சுத்தமா எந்த நாயும் இருக்காது. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த வீட்டுல வளர்க்குற செல்ல பிராணியா நாய் இருக்கிறதால அதுக்கு லைசன்ஸ் கொடுக்கிற திட்டத்தையும் இப்போ தீவிரப்படுத்தி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க.